ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சம்மருக்கு நல்ல ஜில்லுன்னு ஒரு ரோஸ் மில்க் ரெசிபி தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கால் லிட்டர் பாலை நல்லா காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறேன். ஃப்ரிட்ஜில் நல்லா கூலிங்காக இருந்து இது செய்யும் போது தான் நல்லா க்ரீமியாக கிடைக்கும். பாலில் தண்ணி ஊற்றாமல் நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. அது கூட நான் ரோஸ் சிரப் எடுத்துருக்கிறேன். இப்போது இந்த ரோஸ் மில்க் செய்கிறதுக்கு நான் ஒரு அகலமான ஒரு ஹைட்டான ஒரு மிக்சி கப் எடுத்துருக்கிறேன். அதில் இந்த பாலை ஊற்றிட்டு நமக்கு தேவையான அளவு ரோஸ் சிரப்பு, இதிலேயே ஆல்ரெடி சீ சுகர் இருக்குன்றதுனால நான் வந்து சீனி எக்ஸ்ட்ரா சேர்க்கலை, இதையே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்சியில் லோ ஃப்ளேமில் லோ மீடியம்லேருந்து ஹை வரைக்கும் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த மாதிரி முறை தட்டி வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு முறையாக வந்திருக்குதுன்னுட்டு. இப்போது ரோஸ் மில்க் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு ரோஸ் மில்க் மேலே ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்னா ஐஸ்கிரீம் வச்சுக்கோங்க. நானும் இன்றைக்கி ஐஸ்கிரீம் தான் வைக்க போகிறேன். எனக்கு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் தான் கிடச்சிது. நீங்கள் வந்து வெண்ணிலா ஸ்ட ஃப்ளேவர் கிடச்சிச்சின்னா அதை வாங்கி இதில் ட்ரை பண்ணுங்கள், செமையாக இருக்கும். ரோ ஸ்ட்ராபெரியும் நல்லா தான் இருக்குது. அதில் லைட்டாக ரோஸ் எசன்ஸ் ஊற்றிருக்கிறேன். ஊற்றிட்டு ஒரு ஸ்பூனை வச்சு சாப்பிட்டிங்கன்னா இந்த சம்மருக்கு ஒரு செமையான ட்ரிங்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.